இது பாஜக தரப்புல இருந்து தமிழிசை சவுந்தரராஜன் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, vijay அவர்கள் வந்து வேற மாதிரியான அரசியலை கையாள்வாரு அப்படின்னு நினைச்சோம். ஆனா இப்போ பார்த்தா இதே மாதிரி, அதாவது திராவிட கட்சிகளோட இன்னொரு கிளையா தான் அவருடைய கட்சி இருக்க மாதிரி எங்களுக்கு தெரியுது அப்படின்னு சொல்றாங்க. இது உங்களுடைய கருத்து என்னவா இருக்கு?
நிறைய மூடர்களுடைய எண்ணிக்கையை வந்து கனவுகளை வந்து Periyar தடியை மூலியமா vijay தகர்த்திருக்காருன்னு தான் சொல்லுவேன்.
ஓகே. ஆனா இவங்க வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, Periyar சிலைக்கு மாலை வச்சார் சரி, ஆனா விநாயகர் சதுர்த்திக்கோ ஓணத்துக்கோ வந்து வாழ்த்து சொல்லவே இல்லையே அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்றாங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
நிச்சயமா இருக்கும். அதாவது எந்த மக்கள் கேட்டாங்க? பிஜேபியை தாண்டி யார் கேட்குறா? பிஜேபியும் ஆர்எஸ்எஸும் சங் பரிவார கும்பல் மட்டும்தான் கேட்கும். மக்கள் கேட்டாங்களா? ஒரு தவெக தலைவர் விஜயை வந்து தலைவராக எடுத்திருக்கக்கூடிய 90 லட்சம் பேரும் 1 கோடி பேரும் கேட்டிருக்காங்களா? இல்லையே. அப்போ இவங்க மதத்தை வச்சு தான் இங்கே அரசியல் வளர்க்கணும்னு பார்க்குறாங்க. அதுக்கு முற்றுப்புள்ளி வச்சிருக்காரு விஜய்ன்னு தான் நம்ம எடுத்துக்கணும். பிஜேபிக்கு நான் போய் வேலை செஞ்சேன்னு சொன்னவர் தான் சீமான், மறுக்க முடியுமா? இவர் எல்லாரோடும் கூட்டணி கொள்கைன்னு ஒன்று உடன்பட்டார்ல. இவர் பியூரா வராரு, இவர் அரசியல்வாதி இல்லை, மக்களுக்கானவர். கடைக்கோடியில் இருக்கிறவனுக்கும் மக்களுக்கும் அதிகாரம் கிடைக்கணுன்றது தான் விஜயோட எண்ணமாக இருக்கணும்னு என்னை போன்றவர்களுடைய கருத்தாக இருக்குது. அவங்களுக்கு இந்த செய்தியை இருட்டடிப்பு செய்கிறதுக்கு ஒரு செய்தி வேணும். இதை நான் அப்படி தான் பார்க்குறேன். அப்போ திருமானனுடைய பேட்டி இப்போ அப்படி தான் அமைஞ்சிருக்கு அப்படின்றதான் பார்த்துக்கணும். திருமானன் வந்து போதை ஒழிப்புக்கு எதிராக போராட போகிறாருன்னா திமுகவோட கூட்டணி வச்சிருக்கக்கூடாது. திமுகவோட கூட்டணி வச்சுட்டாரு, சட்டமன்றத்தில் குரல் கொடுத்துருக்கணும். அன்னைக்கு எடுத்துகிட்டு போன போதைப் பொருட்கள் இன்னைக்கு கிடைக்கலையான்னு கேட்டிருக்கணும். கடந்த 3 ஆண்டுகள் அண்ணன் என்ன பண்ணாருன்றது தெரியல. அவங்களுக்கு முதல்ல அவருக்கு போதை ஒழிப்பு மாநாட்டுக்கு துணை இருப்போம்னு சமூக செயற்பாட்டாளர் கூட்டு இயக்கம் தான் அறிவிச்சுது. அவருக்கு நாங்கள் உங்களுடைய மாநாட்டுக்கு நாங்கள் கண்டிப்பாக துணை இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு துணை இருப்போம்னு சொன்னதுக்கப்புறம் திருப்பியும் போய் இவர் திமுகவே கூப்பிட்றாருன்னா அப்போ இவர் யாரை?
தமிழ்நாடு டைம்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட நேர்காணல்ல மெரினா ஜல்லிக்கட்டு போராட்ட குழுவோட ஒருங்கிணைப்பாளரும் சமூக செயற்பாட்டாளர்களின் கூட்டியக்கத்தோட ஒருங்கிணைப்பாளரான திரு jaleel இருக்காரு. அவரை நேர்காணலுக்கு வரவேற்கலாம். வணக்கம் jaleel.
நல்லா இருக்கேன்.
ஓகே, லாஸ்ட் டைம் நம்ம பேசும்போது நிறைய விஷயங்களை பற்றி பேசினோம். தவெகவை பற்றியும் பேசினோம், திமுகவை பற்றியும் பேசியிருந்தோம். இப்போ வந்துட்டு தவெக அதை பற்றி ஒரு சில விஷயங்கள் என்ன, vijay அவர்கள் Periyar சிலைக்கு மாலை அணிவிச்ச அந்த ஒரு விஷயம் வந்துட்டு ஒரு பேசு பொருளாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த பக்கம் வந்துட்டு Periyar இல்லாமல் அரசியலே இல்லை அப்படின்னு திமுகவினர் ஒரு பக்கம் சொல்கிறாங்க. பாமக இது பாஜக தரப்புல இருந்து தமிழிசை சவுந்தரராஜன் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, vijay அவர்கள் வந்து வேற மாதிரியான அரசியலை கையாள்வாரு அப்படின்னு நினைச்சோம். ஆனா இப்போ பார்த்தா இதே மாதிரி, அதாவது திராவிட கட்சிகளோட இன்னொரு கிளையா தான் அவருடைய கட்சி இருக்க மாதிரி எங்களுக்கு தெரியுது அப்படின்னு சொல்றாங்க. இது உங்களுடைய கருத்து என்னவா இருக்கு?
அதாவது நிறைய மூடர்களுடைய எண்ணிக்கையை வந்து கனவுகளை வந்து Periyar தடியை மூலியமாக vijay தகர்த்திருக்காருன்னு தான் சொல்லணும். தமிழகத்தில் இருந்தாலும் சரி, இந்தியாவில் இருந்தாலும் சரி, பெரியாரினுடைய கொள்கைகளை பின்பற்றாமல் இங்கே அரசியல் நாகரிகம் என்பது வந்து சரியாக இருக்காதுன்னு தான் நான் நினைக்கிறேன். இதில் வந்து vijay வந்து Periyar சிலைக்கு மாலை அணிவிச்சிட்டாரு, இவர் ஏன் எப்படி போட்டிருக்காரு அப்படின்றதெல்லாம் திமுக தரப்பு வந்து இது பண்ணாலும் திமுகவுக்குன்னு எழுதி கொடுக்கப்பட்டவர் அல்ல Periyar. இங்கே ஒவ்வொரு மக்களுக்கும், சாமானியர்களுக்கும், கடைக்கோடி மக்களுக்கும் சொந்தமானவர் Periyar. மூட நம்பிக்கைக்கு எதிராக குரல் கொடுத்தவர் Periyar. சமூக நீதியை முன்னெடுக்கணும்னு சொன்னவர் Periyar. பெண்ணுக்கான நீதிக்கு பக்கம் நின்னவர் Periyar. கல்விக்கின் பக்கம் நின்னவர் Periyar. அவரை தாண்டி வந்து அவரை ஒரு சாரார் வந்து கொண்டாடுறது, எனக்கு மட்டுமானவர்னு சொல்கிறது எந்த விதமான நியாயமும் கிடையாது. vijay இங்கே உள்ளவர் தானே, தமிழன் தானே. அப்போ பெரியாரை கொண்டாடாமல் வேற என்ன பண்ணுவார்? கண்டிப்பாக கொண்டாட தானே செய்வார். பெரியாருக்கான மரியாதையை செலுத்த தானே செய்யணும். அப்போ அதை அதனுடைய வெளிப்பாடாக அவர் பண்ணியிருக்காரு.
ஓகே. ஆனா இவங்க வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, Periyar சிலைக்கு மாலை அணிச்சார் சரி, ஆனா விநாயகர் சதுர்த்திக்கோ ஓணத்துக்கோ வந்து வாழ்த்து சொல்லவே இல்லையே அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்றாங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, ஓணத்துக்கு வாழ்த்து சொல்லியிருந்தாரு இல்லையா? விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்லலை அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, விநாயகர் சதுர்த்தியை வந்து விநாயகரை வச்சு இங்கே அரசியல் தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. யார் பண்ணுறாங்கன்றது எல்லாருக்குமே தெரியும், புரியுதுங்களா? நம்ம வந்து தினந்தோறும் கடந்து போகக்கூடிய பாதைகளில் எத்தனையோ கோவில்கள் இருக்குது. ஆனால் எந்த பதட்டமும் கிடையாது. வருஷம் 365 நாட்களும் அங்கே விநாயகர் கோவில் இருக்குது, சிலை இருக்குது, வணக்க வழிபாடுகள் நடக்குது. அதை தாண்டி போனால் மசூதிகள் இருக்குது. இதை கடந்து செல்லக்கூடியவர்கள் போகிறாங்க, தொழுகிறாங்க, திரும்ப வராங்க, சர்ச்சுக்கு போகிறவங்க போகிறாங்க, ப்ரேயர் பண்ணுறாங்க. இங்கே எந்த பதட்டமும் இல்லை. ஆனால் குறிப்பிட்ட அந்த 10 நாள் மட்டும் ஏன் தமிழகத்தில் பதட்டங்கள் உருவாகுது அப்படின்னா, விநாயகரை வச்சு அரசியல் பண்ணணும்னு நினைக்கிறாங்க.
ம்.
அந்த அரசியல் பண்ணக்கூடியவர்கள் எடுத்துகிட்டு வர பதட்டம் தான் இது அத்தனையுமே. ஸோ ஒரு RSS வந்து கட்டமைச்சு இந்த வந்து விநாயகர் சதுர்த்தியை ஒரு விழாவாக கொண்டாடும் போது பக்கத்து வீட்டில் இருக்கக்கூடியவர்கள் விநாயகர் சதுர்த்திக்கு எனக்கு கொலக்கட்டை கொடுக்குறாங்க, பாயசம் கொடுக்குறாங்க, வடை கொடுக்குறாங்க, நாங்கள் சாப்பிட்றோம், நாங்கள் பண்டிகைனா எங்களுக்கு நாங்கள் சமைக்கக்கூடிய உணவுகளை கொடுக்குறோம். இதில் எந்த பாகுபாடுமே கிடையாது.
ஆனால் எங்கே வந்து தடுக்கப்பட்டிருக்கோ, இந்த பக்கம் தடை செய்யப்பட்டிருக்கோ, நான் அந்த பக்கம்தான் போவேன் அப்படின்னு நிற்கிறது வந்து பார்த்திங்கன்னா அமைப்பு தான். விநாயகருக்கு மக்களுக்கு இங்கே எந்த பிரச்சனையும் கிடையாது, எல்லாரும் ஒத்துமையாக தான் இருக்காங்க. இவங்க கொண்டு போய் கடலில் போட்டு நம்ம குதிச்சுட்டு போனால் கூட நாங்கள் தினந்தோறும் வழிபாடுகளுக்கு போகும்போது வரும்போது எல்லா கோவில்களையும் தாண்டி தான் போகிறோம் வரோம். எந்த பிரச்சனைகளும் யாருக்குள்ளேயும் கிடையாது. அந்த நேரத்தை ஒரு சென்சிட்டிவாக பதட்டமான சூழலை ஏற்படுத்தணும் அப்படின்றது மட்டும்தான் ஆட்சியாளர்களுடைய நோக்கமாக இருக்குது. அதை கையாளணும், அதை வந்து கைக்குள்ளே வச்சுக்கணும். இந்த பக்கம் மசூதி இருக்குது, இது தடை செய்யப்பட்ட பகுதின்னு சொன்னால் கூட வம்படிக்கு நான் இந்த பக்கம்தான் போவேன்னு சொல்லி அது ஒரு பதட்டத்தை உருவாக்குறது, கைது பண்ணுறது, ஒரு இதை பண்ணுறது தான் அவங்களுடைய நோக்கமாக இருக்குது. அப்பேற்பட்டவர்களுடைய நோக்கத்துக்கு ஒரு விநாயகரை வச்சு அரசியல் பண்ணுறதுக்கும் கலவரம் பண்ணுறதுக்கும் vijay எதுக்காக வாழ்த்து சொல்லணும்? அப்போ மக்களின் பக்கம் நிற்கிறாரு vijayன்னு தான் அர்த்தம்.
மக்கள் ஆனா இந்த மாதிரியான விஷயங்கள் எதிர்பார்ப்பு வைக்கலன்னு நினைக்கிறீங்களா?
நிச்சயமாக இருக்கும். அதாவது எந்த மக்கள் கேட்டாங்க? பிஜேபியை தாண்டி யார் கேட்குறா? பிஜேபியும் ஆர்எஸ்எஸும் சங் பரிவார கும்பல் மட்டும்தான் கேட்கும். மக்கள் கேட்டாங்களா? ஒரு தவெக தலைவர் vijayயை வந்து தலைவராக எடுத்திருக்கக்கூடிய 90 லட்சம் பேரும் 1 கோடி பேரும் கேட்டிருக்காங்களா? இல்லையே. அப்போ இவங்க மதத்தை வச்சு தான் இங்கே அரசியல் வளர்க்கணும்னு பார்க்குறாங்க. அதுக்கு முற்றுப்புள்ளி வச்சிருக்காரு vijayன்னு தான் நம்ம எடுத்துக்கணும்.
ஓகே. இன்னொரு பக்கம் சீமான் அவர்கள் ஒரு கருத்தை முன் வச்சிருக்காரு. என்ன அப்படின்னா, கூட்டணி கூட்டணி எப்ப பாரு என் பக்கமே கேட்டுட்டு இருக்கீங்க, தம்பி தம்பி வந்து சொன்னா அண்ணன் இது செய்ய போறேன், முதல்ல அவர்கிட்ட போய் கேளுங்க, கூட்டணி வைக்கிறாரா இல்ல தனித்து போட்டியிட போறாரா அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்றாரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? ஏன்னா ரொம்ப நாளா வந்துட்டு vijay அவர்களும் சீமான் அவர்களும் கூட்டணி வைக்க போறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் பேசிட்டே தான் இருக்காங்க. பட் எந்த அளவுக்கு அது உண்மையா இருக்கு?
அதாவதுங்க, மற்றும் ஒரு கட்சி எல்லாம் மாற்றத்திற்கான அரசியல் கட்சின்ற முழக்கத்தோடு வந்தவர் தான் சீமான் அவர்கள். அந்த மாற்றத்திற்கான அரசியல் கட்சியாக அவர் இல்லை. அதனால அவருடைய ஒரு ஓட் பேங்கோட நிற்கிது, அவ்வளோதான். அதை அப்படி தான் பார்க்க முடியும். அதை வந்து இன்னைக்கு vijay வந்து அப்படி வருவாரான்னா நிச்சயமாக இல்லை. அவர் வந்து மௌனமாக போனாலும் ஒவ்வொரு அடியும் ரொம்ப மிக கவனமாகவும் தெளிவாகவும் எடுத்து வச்சு போய்கிட்டு இருக்கார்.
ம்.
இதில் வந்து தம்பி என் கூட வரணும், எந்த யார் கூடவுமே கூட்டணி இல்லைன்னு சொன்னீங்கல்ல, தனியாகவே அண்ணன் நிற்கட்டுன்றோம். அண்ணன் எப்பவும் அண்ணனாகவே இருக்கட்டும். தம்பிங்க எல்லாம் தம்பி தங்கச்சிங்க எல்லாம் தனியாக இந்த அண்ணனை வளர்க்குறதுக்காக போராடுறாங்க, வரட்டுமே மாற்றமா, அதில் என்ன இருக்குது? பிஜேபிக்கு நான் போய் வேலை செஞ்சேன்னு சொன்னவர் தான் சீமான், மறுக்க முடியுமா?
இவர் எல்லாரோடும் கூட்டணி கொள்கைன்னு ஒன்று உடன்பட்டார்ல, இவர் பியூரா வராரு. இவர் அரசியல்வாதி இல்லை, மக்களுக்கானவர். கடைக்கோடியில் இருக்கிறவனுக்கும் மக்களுக்கும் அதிகாரம் கிடைக்கணுன்றது தான் விஜயோட எண்ணமாக இருக்கணும்னு என்னை போன்றவர்களுடைய கருத்தாக இருக்கு.
ஓகே.
கடைக்கோடியில் இருக்கக்கூடியவனுக்கும் அதிகாரம் இருக்கணும், ஜனநாயக நாட்டில் ஜனநாயகம் இருக்கணும். அதற்காக தான் vijay வராருன்ற பார்வையில தான் நம்ம பார்க்குறோம். இதுக்கு விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்லலை, அண்ணன் கூட வந்து கூட்டணி வைக்கணும். அண்ணன் அண்ணனாவே இருக்கட்டும், தம்பி ஏதோ ஒரு வழியில பயணம் பண்ணட்டும், மக்களுக்கான அரசியலை பண்ணட்டும், மக்களுக்கான அதிகாரத்தை கொண்டு போகட்டும், கடைகோடியில் இருக்கக்கூடிய சாமானியனுக்கும் வெளிச்சம் கிடைக்கட்டும்ன்றது தான் என்னை போன்றவர்களுடைய கருத்து.
ம். ஓகே. இன்னொரு பக்கம் வந்துட்டு விசிகா அவங்களுடைய பிரச்சனை வந்து ஒரு பக்கம் பயங்கரமா ரீசெண்ட் டேஸாக வந்துட்டு விசிகா டெய்லி ஒரு நியூஸ் ரெண்டு நியூஸ் அவங்கள பத்தி வந்துடுது, திருமாவளவன் அவர்களை பத்தி. ரீசெண்டாக நீங்கள் பார்த்துருப்பீங்க, அவர் வந்து ஆட்சியிலும் பங்கு வேணும் அதிகாரத்திலையும் பங்கு வேணும் அப்படின்னு கேட்ட அந்த விஷயம். இப்போ அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நாங்கள் எம்பிகளுக்காகவோ எம்எல்ஏக்களுக்காகவோ வந்துட்டு யாருடைய காலையும் பிடிச்சு கெஞ்சுற கட்சி விசிகா கிடையாது அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இப்போ நடக்க போகிற அந்த மது ஒழிப்பு மாநாடு, அதுக்கு வந்து எல்லா பக்கத்துலேயுமே வந்துட்டு ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. எல்லா கட்சிகளுமே வந்துட்டு இதுக்கான விஷயங்களை பேசிட்டு தான் இருக்காங்க, ஒரு பேசு பொருளாக இருக்குது அப்படின்னு. ஏன் ரீசெண்ட் டேஸாக திருமாவளவன் அவர்கள் இந்த மாதிரியான விஷயங்களை, ஐ மீன் ஒரு ஸ்ட்ராங்கான ஸ்டெப்பை எடுத்து வைக்கிறாரோ அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் ஒரு பக்கம் பார்க்கப்படுது. இன்னொரு பக்கம் வந்துட்டு இல்லை, அவர் வந்து கூட்டணியிலிருந்து வெளியேறணுங்கிறதுக்காகவே இந்த மாதிரியான விஷயங்களை பண்றாரு அப்படின்னு சொல்றாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது கடந்த சில மாதங்களாக வந்து இன்றைக்கி ஹாட் டாப்பிக்காக இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா தவெக தான். இந்த செய்திகளை முறியடிக்கிறதுக்காக ஆளும் கட்சியினர் பல விதமான வெளிச்சங்களை போட்டு ஒரு திட்டங்களை போட்டு தான் இந்த முன்னாள் அமைச்சர் வராரு, அவர் வராரு, இவர் வராரு, காங்கிரஸில் இவர் வராரு, அதிமுகவில் முன்னாள் அமைச்சர்கள் வராங்கன்னு பலதரப்பட்ட கருத்துக்களை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு இந்த செய்தியை இருட்டடிப்பு செய்கிறதுக்கு ஒரு செய்தி வேணும். இதை நான் அப்படி தான் பார்க்குறேன். அப்போ திருமானனுடைய பேட்டி இப்போ அப்படி தான் அமைஞ்சிருக்கு அப்படின்றதான் பார்த்துக்கணும். திருமானன் வந்து போதை ஒழிப்புக்கு எதிராக போராட போகிறாருன்னா திமுகவோட கூட்டணி வச்சிருக்கக்கூடாது. திமுகவோட கூட்டணி வச்சுட்டாரு, சட்டமன்றத்தில் குரல் கொடுத்துருக்கணும். அன்னைக்கு எடுத்துகிட்டு போன போதைப் பொருட்கள் இன்னைக்கு கிடைக்கலையான்னு கேட்டிருக்கணும். கடந்த 3 ஆண்டுகள் அண்ணன் என்ன பண்ணாருன்றது தெரியல. அவங்களுக்கு முதல்ல அவருக்கு போதை ஒழிப்பு மாநாட்டுக்கு துணை இருப்போம்னு சமூக செயற்பாட்டாளர் கூட்டு இயக்கம் தான் அறிவிச்சுது. அவருக்கு நாங்கள் உங்களுடைய மாநாட்டுக்கு நாங்கள் கண்டிப்பாக துணை இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு துணை இருப்போம்னு சொன்னதுக்கப்புறம் திருப்பியும் போய் இவர் திமுகவே கூப்பிட்றாருன்னா அப்போ இவர் யாரை இருட்டுக்குள்ளே கருப்பு பூனையை தேடுற மாதிரியான ஒரு விஷயங்களை தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. இது வந்து உடன்படாது. அந்த மாநாட்டில் சீமான் பங்கேற்பாரா? vijay பங்கேற்க கூப்பிடுவாரா? அழைப்பு கொடுப்பாரா? அதிமுகவுக்கு நேரடியாக போய் அழைப்பு கொடுப்பாரா? மக்களுக்கான போராட்டம் தானே, அப்போ எல்லாத்தையும் சமப்படுத்தி தானே பார்க்கணும். கொடுக்க முடியாது. ஏன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய டாஸ்மாக் ஆலைகளில் சாராய ஆலைகள் அதிகப்படியாக திமுக காரர்கள் பக்கம் இருக்குது.
அதில் வந்து அரசாங்கம் கவனமாக கையாளுது. திருமாவளவனை இப்படி தான் கையாளணும்னு சொல்லிட்டு அவர் போடுற மாநாட்டில் இவங்க போய் எதுக்கு மாநாடு நடத்தணும்? ஒரு டிவியில் அரை மணி நேரம் பேசிட்டு போயிடலாமே. வெளிச்சம் டிவி இருக்குது, அண்ணன் கூப்பிட்டா எல்லா பத்திரிகையாளர்களும் வரத்துக்கு தயாராக இருக்காங்க. ஒரு அரை மணி நேரம் நான் போதைப் பொருளை நிறுத்தணுன்றதுக்காக நடைப்பயணம் போகிறேன், ஏதாவது பண்ணிட்டு போங்க. ஆளும் கட்சியினரை கூப்பிட்டு இதை இப்போ என்ன ஒரு பழமொழி சொல்லுவாங்க, பூனையை மடியில் கட்டிக்கிட்டு சகுனம் பார்த்த கதையாக இருக்குன்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி அண்ணன் வந்து போதை ஒழிப்பு மாநாட்டுக்கு திமுகவை அழைச்சிருக்கிறது எந்த விதத்தில் ஏற்புடையதா எங்களுடைய சமூக செயற்பாட்டாளர் கூட்ட இயக்கத்தினுடைய பார்வையாக இருக்குது.